தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
கடலூர் மாநகராட்சியில பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு முறையாக ஊதியம் வழங்கப்படவில்லை. அதே போல அறிவிக்கப்பட்ட தொகை முழுவதுமாக அவர்களிடம் கொடுக்கப்படுவதில்லை என்ற குற்றச்சாட்டை கூறி தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தற்பொழுது தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடலூர் மாநகராட்சி பகுதியில் பார்த்தீங்கன்னா சிட்டி கிளீன் என்ற தனியார் நிறுவனத்தின் கீழே தூய்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன்படி மாநகராட்சியில் பணிபுரியக்கூடிய 350க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக ஊதியம் வழங்கவில்லை எனவும், அதே போல பாதுகாப்பு உபகரணங்கள் ஏதுமின்றி பணியாற்றுவதாகவும் தூய்மை பணியாளர்கள் தெரிவித்தனர். அதே போல நிலுவையில் உள்ள ஊதியத்தை வழங்க கோரி மாநகராட்சி அலுவலகம், நகர் நல அலுவலகம் என பல்வேறு இடங்களில் தூய்மை பணியாளர்கள் முற்றுகை போராட்டம் நடத்திய நிலையில தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகையிட்டு மனு அளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மாநகராட்சியில நிலுவையில் உள்ள சம்பள தொகை உடனடியாக வழங்கப்பட வேண்டும், அதே போல அவர்களுக்கான அறிவிக்கப்பட்ட தொகை குறைந்த அளவில் வழங்கப்படுவதாகவும் என்ற குற்றச்சாட்டை கூறி தற்பொழுது அந்த தூய்மை பணியாளர்கள் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் அந்த இடத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவர்களுக்கான மனுவை அளித்தனர். எனவே உடனடியாக இதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும், அவர்களுக்கான பணிகளுக்கான தொகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. மாநகராட்சி அலுவலகத்தில் இந்த போராட்டம் நடைபெறுவதால் தற்போது பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. கிருஷ்ணவேணி.
கடலூர் மாநகராட்சியில் பணியாற்றும் 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி விவேக்குமார்.
கடலூர் மாநகராட்சியில் சிட்டி கிளீன் ஒப்பந்தம் மூலமாக தூய்மை பணியாளர்களும் ஓட்டுநர்களும் கடந்த 2023 பணியில் சேர்ந்துள்ளார்கள். பணியில் சேரும் முன்பு அவர்களுக்கு ஓட்டுநர்களுக்கு மாதம் 15,000 ரூபாயும் தூய்மை பணியாளர்களுக்கு மாதம் 9,500 ரூபாயும் என்று ஒப்பந்தம் போடப்பட்டு கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகளாக இவர்கள் வேலை செய்து வருகிறார்கள். ஆனால் இந்த ஓட்டுநர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் எந்தவித சம்பளமும் இதுவரை முழுமையாக கிடைக்கவில்லை. மேலும் சிட்டி கிளீன் என்கிற ஒப்பந்ததாரர் கடந்த 15/8/2025 அன்று இவர்களுடைய ஒப்பந்தம் முடிவுற்றது. முடிவுற்ற நிலையில் மேலும் 15 நாட்கள் அவகாசம் கேட்டு இவர்களுக்கு முழு சம்பளத்தையும் பிடித்தம் செய்த PF பணத்தையும் நாங்கள் ஒப்படைத்து விடுகிறோம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். இதுநாள் வரை இவர்களுக்கு உரிய சம்பளத்தை வழங்காமல் ஏமாற்றி வருகிற இந்த கடலூர் மாநகராட்சி சிட்டி கிளீன் ஒப்பந்ததாரர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி கடலூர் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துள்ளோம், மனு கொடுக்க இருக்கிறோம். ஆகவே அரசு, தமிழக அரசு உடனடியாக இந்த தூய்மை பணியாளர்கள் மீது தூய்மை பணியாளர்களுக்கு ஓட்டுநர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. அண்மை செய்திகளுக்காக இணைந்திருங்கள் News7 தமிழோடு.